வணக்கம், nerupputhamizhan. நம்ம kpybala பல பிரச்சனைகளுக்கு சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். இதை நான் சமூக வலைதளங்கள் ஒரு வேண்டுகோளாக முன்வைக்கிறேன். இவ்வளவு காசு எப்படி பாஸ் வருது? இவ்வளவு காசை வச்சு எப்படி நீங்கள் சமூக சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க? அப்போ இவ்வளவு காசுக்கு வருவதனுடைய எப்படி எந்த இடத்துல இருந்து வருது? அப்போ வேறு யார் வந்து கொடுத்து உங்களை செய்ய வைக்கிறாங்களா? நீங்கள் பண்ணுற சின்ன சின்ன நிகழ்ச்சிகள் அதனால எல்லாம் இப்படி பல கோடி ரூபா வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. பல கோடி ரூபாய்க்கு நீங்கள் இன்றைக்கு வந்து பல பல்வேறு விதமான உதவிகளை செய்கிறீங்க. உங்ககிட்ட எந்த விதமான சேவை மையமும் கிடையாது, உங்ககிட்ட ட்ரஸ்ட்டு கிடையாது, உங்கள் நீங்கள் யாருக்கிட்டையும் காசு வாங்குறதில்ல. அப்போ இதெல்லாம் கணக்கு பண்ணும்போது உங்ககிட்ட கார் இல்லை, ஆட்டோவில் தான் வர்றீங்க, சாதாரண வாடகை வீட்டில் தான் குடியிருக்கிறீங்க. அப்போ எப்படி உங்களுக்கு காசு வருது? பாலா இதை வந்து நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாரு. அதனால் பாலாவின் பக்கம் நம்ம நிற்கிறோம், நிற்கிற வேறு விஷயம். சமூக வலைதளங்களில் வரக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு பாலா பதில் சொல்லித்தான் ஆகணும். எல்லா பக்கமும் கேமரா வச்சு அங்கிட்டு இங்கிட்டு உதவிகளை செய்வதில் மட்டும்தான் அவர் கவனம் இருக்குது. அப்போது இவரை இயக்குவது யார்? ragavalawrence ஏற்கனவே கருப்பு பணங்களை எல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு கொட்டி புரட்டி போட்டு ஏதோ பண்ணார். இப்போ ரா ragavalawrence ராகவா லாரன்ஸினுடைய ஒரு கைக்கூலியாக இவர் அவருக்கு ஆதரவாக செயல்படுறாரா? இல்லை இவங்களுக்குள்ள எதுவும் கூட்டுக்களவணித்தனம் இருக்கா? இல்லை இதுக்கு பின்னாடி வேற எவனும் இருக்கிறானா அப்படிங்கிறது கேள்விதான். ஒரு அரசு செய்யக்கூடிய உதவிகளை ஒரு தனிநபர் செய்ய முடியும் அப்படின்னா சாத்தியமாகாது. தனிமரம் எப்பவும் தோப்பாக போகிறதில்ல. kpybala பதில் சொல்லணும். எல்லா முற்றுப்புள்ளிகளுக்கும் சர்ச்சைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறத சமூக வலைதளங்கள் வாயிலாக ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். பாலா மீண்டும் தன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்திலையும் கடமையிலையும் இருக்கிறாரு. சமூக வலைதளங்களில் வாழ்ந்தவன் சமூக வலைதளங்களில் வீழக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. நிரூபியுங்கள், மாற்றிக்கொள்ளுங்கள்.